சொல்றது இருக்க மாட்டா கூட நீங்க வாட்ஸ்அப்ல கூட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி.
ஆ ஒரு நிமிஷம்.
ம்
சொல்லிட்டு செல்லம்,
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, பம்புக்கு போராண்டி சிங்க குட்டி.
சொல்லிட்டு செல்லம். ஏய் மாமா வரேன்டி, வெயிட் பண்றி. டிக்கெட்லாம் ரெடி பண்ணிட்டேன்டி, வெயிட் பண்ணு. ஆமா ஆமா, கார்னர் சீட்டு தான், கார்னர் சீட்டு தான். அவசரமே படாத, நான் வந்துடுறேன். ஆ ஓகே ஓகேடா செல்லம், love you love you love. ஏய் லவ் you D. ஆ சரி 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 ஓகே. ஏய் பப்ளிக்ல இருக்க இந்த டைம்ல கிஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, என்னை சுத்தி ஆளுங்க இருக்காங்கல்ல. சரி ஓகே ஓகே, வை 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 வை. ஆ அப்புறம் சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
இல்லைங்க எல்லாரும் பேசிட்டு வாங்க, அப்படியே போயிட்டு காப்பி ஏதாவது சாப்பிட்டு பேசலாமே.
இல்லை இங்கே பேசலாமே.
இல்லைங்க இவ்வளோ நின்று பேசிட்டு இருக்கோம், கால் வலிக்கும்ல, வாங்க போகலாம், காப்பி சாப்பிட்டு பேசலாமே வாங்க.
சரி. இல்லை இங்கே பேச. யார் ஃபோனில்?
சரி சொல்லுங்க. ஆ ஃபோனில் ஃப்ரெண்டுங்க, ஃப்ரெண்டு தான்.
ஃபோனில் யாரு? ஃப்ரெண்டா?
ஏன் என்னாச்சு?
இல்லை செல்லம்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே.
உங்க ஃப்ரெண்டு செல்லன்னு சொல்லி கொஞ்சம் கூடாதா? இது என்னங்க இது?
சரி, கிஸ் கூடவா கொடுப்பாங்க?
அது கேர்ள் கேர்ள் ஃப்ரெண்டு தாங்க. அவ ரொம்ப வருஷமா ஃப்ரெண்டுங்க அவ.
கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட கார்னர் சீட்டு கிஸ்ஸு.
ஓ நீங்க கார்னர் சீட்னா அது எங்க தப்பாவே எடுத்துக்கிறீங்க? ஃப்ரெண்டுங்க கூட கார்னர்ல சீட்டு கிடைச்சா போட வேண்டியதுதான். எனக்கு டிக்கெட் கிடைக்கலங்க, இந்த தலை படம் ரிலீஸ் ஆக போகுது, டிக்கெட் கிடைக்கல, எல்லாம் கார்னர் சீட் தான் கிடைச்சிது, அதனால தான் கார்னர் சீட் போட்டேன்.
ஓ
இதுல என்னங்க இருக்கு? ஏன்னா உங்களுக்கு சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு கார்னர் சீட் போடுறேன்.
இல்லை எனக்கு வேண்டாம்,
வேண்டாமா? நீங்க இவ்வளவு நேரம் வேற மாதிரி பேசிட்டு வேற மாதிரி பேசுறீங்க. இல்லை பிடிச்சிருக்கா இல்லையா உங்களுக்கு? இங்க பாருங்க, I love யூங்க.
எனக்கு விருப்பம் இல்லை.
உங்களுக்கு விருப்பம் இல்லையா? இல்ல இவ்வளவு நேரம் வந்து எனக்கு ஓகேங்க அப்படி இப்படி நீங்க சிரிச்சா
நீங்க பேசுவீங்க, இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுவீங்க, கேர்ள் ஃப்ரெண்டு சொல்லுவீங்க, தேட்டருக்கு கூட்டு போவீங்க.
இப்ப என்னங்க உங்களுக்கு டிக்கெட்டை கேன்சல் பண்றீங்க, வாங்க நம்ம போலாம்.
இல்லை சாரி, நான் அப்படி ஆள் இல்லை.
தேட்டருக்கு. ஏங்க என்னங்க என்ன ஆச்சு இப்போ உங்களுக்கு? இப்ப எதுக்கு வந்து கோவப்படுறீங்க?
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் மறுபடியும் கால் பண்ணுவாங்க.
ஆ அது பண்ணிக்கலாங்க அப்புறமா.
உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் மறுபடியும் கால் பண்ணுவாங்க, பண்ணி பேசுங்க, அவங்கள கூப்பிட்டு போங்க.
ஏங்க ஃப்ரெண்டுங்க.
சரி இருக்கட்டும்.
சரி ஓகே, என்னங்க இப்போ எதுக்கிட்ட டபுள் சிம் யூஸ் பண்ண என்னங்க இப்போ தப்பு? இப்போ அதை நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
நான் சிங்கிள் ஃபோன் தான் யூஸ், சிங்கிள் சிம் தான் யூஸ் பண்ணுவேன்.
சிங்கிள் சிம் தான் யூஸ் பண்ணுவீங்களா நீங்க?
ம்
என்னங்க நீங்க வந்து ட்ரெண்டே இல்லாம இருக்கீங்க. இப்போ ட்ரெண்டா டபுள் சிம் தாங்க.
அப்படியா?
ஆமா, ரைட்டு லெஃப்ட் ஒன்று வச்சுட்டு சரி நான் அது மாதிரி யூஸ் பண்ண விருப்பம் இல்லைங்க எனக்கு.
சரி ஓகே, நீங்க யூஸ் பண்ணுங்க, நான் யூஸ் பண்ணுவேன்.
அவ சும்மா இப்போதாங்க கொஞ்ச நாள் பேசி பழகிட்டு இருக்கேன். நீங்க மட்டும் ஓகே சொன்னா அவளை கழட்டி விட்டுருவேன் நான்.
நான் உங்களுக்கு ஓகே சொல்ல மாட்டேன், சாரி.
ஏற்கனவே பிடிச்சிருக்கு, லவ் எல்லாம் சொல்றேன் நீங்க, அப்புறம் I love message போடுறேன் நீங்க. ஆ,
இப்ப பிடிக்கல,
உண்மை பிடிக்கலையா?
பிடிக்கல.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்ல உண்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, லவ்வுங்க. ஹலோ, என்னாச்சு?
அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. கையை விடுங்க.
ஹலோ, இல்லைங்க, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குங்க. என்னங்க சார், இந்த பொண்ணுங்களே இப்படிதான், எப்போ பார்த்தாலும் வந்து ஃபர்ஸ்ட் ஓகே பண்ணிடுறது, அதுக்கப்புறம் வந்து வேணாம்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுருது. என்னோட நல்ல பையன் கிடைக்க மாட்டான் உங்களுக்கு, பாத்துங்க. அதுக்கப்புறம் வந்து சோமசுந்தரம், அப்புறம் ஞானசுந்தரம் தான் கிடைப்பான் உங்களுக்கு. டென்ஷன் ஆயிட்டீங்களா? ஏ
நான் டென்ஷன் ஆகி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
சரி ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, விடுங்க. ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இல்லைங்க, சும்மா சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக தான், டென்ஷன் ஆகாதீங்க. இல்லை, ஒரு இது வந்து விஜே மேத்தின் யூடியூப் சேனலு, விஜே மேத்தின் யூடியூப் சேனலு, ஜஸ்ட் ஒரு prank தான் பண்ணுது.
என்ன இதெல்லாம் பிராங்கா?
சரி ஓகே, சும்மா ஜஸ்ட் ஒரு prank தான் பண்ணுது. கேமரா அங்க இருக்கு, ஒரே ஒரு ஆய் மட்டும் சொல்றீங்களா?
பிராங்குக்காக எல்லாரோட லைஃப் இப்படிதான் பண்ணுவீங்க?
நீங்க லைஃப் வேலைங்க, சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக பண்ணுங்க. நீங்க என்ன ரியாக்ட் பண்றீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃப்ரெண்டு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அவங்களுக்காக தான் வந்து ஜஸ்ட் உங்களை ஆ மகின்னு உங்கள்கிட்ட மகி தெரியும் இல்லையா, அவங்க சொன்னாங்க.
யார் உங்களுக்கு சொன்னது? யார் உங்களுக்கு சொன்னது? அவ என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஏங்க உங்ககிட்ட சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிட மாட்டீங்களா? அவங்க தான் சும்மா சொன்னாங்க, அதனால ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஒரு ஹாய் மட்டும் சொல்றீங்களா?
அவளுக்கு இருக்கு.
ஒரு ஓகே சொன்னீங்கன்னா அப்படி வீடியோ அப்லோட் பண்ணிடலாங்க. உங்களோட விருப்பம் தான். அது பார்க்காதீங்க, லவ் வந்துருங்க. அப்புறம் எனக்கு சிரிக்காதீங்க, அங்க பார்த்து சிரிங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய், அங்கேயா?
Vijay Mathin YouTube channel,
Vijay என்ன சொன்ன?
Vijay Mathvin YouTube channel.
சொல்லணுமா?
அம்மா சொல்லுங்களேன், உங்களோட இனிமையான குரல்ல சொல்லுங்க. விஜய் மேத்வின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எனக்கு வராது.
வரலையா? ஓகே, அப்ப யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படி சொல்லிடுங்க.
யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
விஜய் மேத்வின் யூடியூப் சேனலை சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஐயோ சத்தியமா வரல.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் கூட வராதா? ஓகேங்க, வீடியோ அப்லோட் பண்ணிடலாமா?
ம் பண்ணுங்க.
ஏதோ கோவம் இல்லை உங்களுக்கு?
ம் இல்லை.
Thanks. உங்க ஃப்ரெண்டு போய் கேட்டுக்கோங்க. ஆ.